الله أما بعد، قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, வெற்றி பெற்ற முஃமின்கள் யார் என்கிற பட்டியலை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே பட்டியலிடுகிற போது ஒரு மூன்று தன்மைகளை முதல் கட்டமாக நாம் இங்கே குறிப்பிட்டோம். அவர்கள் தொழுகையில் பயபக்தியாளர்களாக இருப்பார்கள், அவர்கள் ஜக்காத்தை மிகச் சரியாக நிறைவேற்றுபவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக அல்லாஹ் இன்று ஓதிய வசனத்தில் சொல்லுகிறான், இப்பொழுது ஓதிய வசனத்தில் அவர்கள் கற்பொழுக்கத்தை பேணுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆச்சரியமானால் உண்மை, உலகம் முழுவதிலேயும் உண்டான எல்லாருடைய மனோநிலையும் பெண்களுக்குத்தான் வெட்கம், அச்சம், மடம், நாணம் என்பது சொந்தம், அவர்களுக்குத்தான் கற்பொழுக்கம் என்கிற வார்த்தை சொந்தம், ஆண்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் என்கிற மனோநிலை யதார்த்தமாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் குர்ஆனில் எங்கெல்லாம் அந்த ஒழுக்கத்தை குறித்து பேசுகிறதோ, சுய ஒழுக்கத்தை குறித்து பேசுகிறதோ, இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும், பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும், பிறப்புறுப்புகளை ஹராமான நடத்தையிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்றெல்லாம் பேசுகிறதோ அங்கெல்லாம் முதலில் நம்மை தான் அல்லாஹு தாலா கூப்பிட்டு பேசுகிறான். குல் லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம், நாயகமே முஃமினான முஃமினான ஆண்களிடத்தில் நீங்கள் முதலில் சொல்லுங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்று. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், வல் ஹாஃபிதீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிதாத்தி, தங்களுடைய மர்மஸ்தானங்களை பாதுகாக்கிற ஆண்கள், தங்களுடைய பிறப்புறுப்புகளை பாதுகாக்கிற பெண்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா இரண்டாவது தான் பெண்களை சொல்றான். இஸ்லாமிய மார்க்கம் தான் நமக்கும் அதுபோல சிந்தனை வர வேண்டும், நமக்கும் அதுபோல ஒழுக்கமான வாழ்க்கை வர வேண்டும் என்று அல்லாஹ் முதல் கட்டமாக எதிர்பார்க்கிறான். அதனால் இன்றைய வசனம், இன்று ஓதிய அந்த வல்லதீன ஹும் லி ஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன் என்கிற வசனம் குர்ஆனிலே சூரத்துல் முஃமினூன் என்கிற சூறாவிலே அல்லாஹ் அழகாக சொல்லுகிறான். வெற்றி பெற்ற முஃமின்கள் யார் என்றால் அவர்கள் தங்களுடைய பிறப்புறுப்புகளை பாதுகாத்துக் கொள்வார்கள், தங்களுடைய மனைவிமார்களை தவிர வேறு எங்கும் அதை அவர்கள் பயன்படுத்த மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரொம்ப அற்புதமாக பேசுகிறான். இன்னைக்கு உலகம் என்ன போக்கில் செல்கிறது, என்னென்னவெல்லாம் ஆண்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற போது அல்லாஹ் நம்மை இஸ்லாத்தில் வைத்திருப்பதற்கு மிகப்பெரிய நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி செலுத்துவது மாத்திரமல்ல, அல்லாஹ் சொல்லுகிற வாழ்க்கையை வாழ வேண்டும். நபிமார்கள் அந்த வாழ்க்கைக்கு முன்மாதிரி. கொஞ்சம் முன்னால் சென்று பார்ப்போம். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ரிலிருந்து மதியனுக்கு வந்து விடுகிறார்கள் ஒரு பிரச்சனை காரணமாக. மதியனில் அவர்கள் ஒரு கிணற்றடியில் தங்கியிருக்கிற போது அங்கே அந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் பிடிப்பதற்கு இரண்டு பெண்கள் மாத்திரம் ஒதுங்கி நிற்பார்கள். அந்த இரண்டு பெண்களிடத்தில் கேட்பார்கள், நீ நீங்கள் ஏன் எல்லோரையும் போல தண்ணீர் பிடிக்காமல் ஒதுங்கி நிற்கிறீர்கள்? அவர்களெல்லாம் பிடிச்சிட்டு போனதுக்கப்புறம் தான் நாங்கள் பிடிக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பக்கத்தில் இருந்த இன்னொரு கிணற்றில் அவர்களுக்கு தண்ணீர் பிடிப்பதற்கான ஏற்பாடை செய்து கொடுத்தார்கள். மூடி கிடந்த ஒரு கிணறு, பலமான மூடி, அது யாராலும் அதை பெரும்பாலும் திறக்க முடியாத நிலையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய அந்த புஜ பலத்தை கொண்டு அதை அப்படியே திறந்து கொடுத்தார்கள். அந்த ரெண்டு பெண்களும் தண்ணீரை பிடித்து கொண்டு வீட்டிற்கு சென்றார்கள். தன்னுடைய தந்தை இடத்தில், தந்தை வேறு யாரும் இல்லை, அவர் ஒரு நபி, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அந்த காலத்திலே இரண்டு மூன்று பகுதிகளில் நபிமார்கள் ஒரே காலத்தில் இருப்பார்கள். இந்த ஊரில் ஒரு நபி, மற்றொரு ஊரில் மற்றொரு நபி. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இனிமேல் தான் நபியாக அனுப்பப்பட வேண்டும். அதற்கு முன்னால் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே நபியாக இருக்கிறார்கள். இப்போ நபித்துவத்திற்கு முன்னால் உள்ள நிகழ்வு தான் இது. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம்ன்ற வந்து ரெண்டு பிள்ளைகளும் சொல்கிறாங்க, இன்னைக்கு எங்களுக்கு ஒரு வலு நிறைந்த சக்தி நிறைந்த மனிதர் எங்களுக்கு தண்ணீர் பிடிக்க ஏற்பாடு செய்தார், நீங்கள் அவருக்கு ஏதாவது கூலி கொடுக்க வேண்டும் என்று பெண்கள் சொல்கிறார்கள். சரி, அப்படியானால் அழைத்து வாருங்கள். அழைத்து வருவதற்கு ஒரு பெண்மணி சென்றாள். குர்ஆன் அழகாக அந்த வரலாற்றை சொல்லுகிறது. ஒரு பெண்மணி சென்றவள் மூசா அலைஹிஸ்ஸலாம்னு சொன்னாங்க, எங்களுடைய தகப்பனார் அவங்கள கூப்பிடுறாங்க. இன்ன அபி எதுஊக லியஜிசியக அஜரமா சகைத்தலனா. நான் அரபியை இவ்வளவு சரளமாக சொல்கிறேன்னா நான் அரபு நாட்டுக்காரன் இல்லை, அப்போ குர்ஆனுடைய வசனம் என்று உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இன்ன அபி எதுஊக லியஜிசியக அஜரமா சகைத்தலனா, எங்களுக்கு நீங்கள் தண்ணீர் புகட்டினீங்கல்ல, அதற்கு கூலி தருவதற்காக எங்கள் வாப்பா உங்களை கூப்பிடுறாரு, வாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஊரில் யாரையும் தெரியாது. அவங்க உள்ளே வரும்போதே துவா செஞ்சுட்டாங்களாம், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பே, இங்கே நீ என்ன நன்மைகளெல்லாம் இறக்கியிருக்கிறாயோ அதன்பால் நானும் தேவையில்லை என்று அவங்க துவா செய்துவிட்டு தான் அந்த ஊருக்குள் வருகிறார்கள். ஒரு ஊருக்கு நாம் சென்றால், ஒரு சிறிய குறிப்பு, ஒரு அந்நிய ஊருக்கு நாம் சென்றால், ஒரு ஒரு ஆட்களே நமக்கு சொந்தக்காரங்க யாருமே இல்லாத ஊர் இருக்குல்ல, அந்த ஊருக்கு நாம் போனால் போய் இறங்கியதும் பஸ் ஸ்டாண்டில் இந்த துவா ஓதிடணும், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பே, இந்த ஊரில் நீ நன்மையில் நின்றும் எதையெல்லாம் இறக்குகிறாயோ அதன்பால் நான் தேவையுள்ளவன் என்று இறக்கினால், என்று துவா செய்தால் எல்லாமே கிடைக்கும், நம்முடைய தேவைகள் நிறைவேறும். அதற்கு மேற்கொண்டு அல்லாஹ் நமக்கு ஹைரை தருகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்துட்டான் அல்லாஹ்.
அப்போ போனாங்க. அப்போ போகும்பொழுது அந்த அம்மா முன்னாடி போகிறாங்க, இவங்க பின்னாடி வந்தாங்க. இது போல் ஒரு காற்றடிக்கக்கூடிய காலம். அந்த அம்மாவுடைய ஆடை கொஞ்சம் லேசாக விலகியது. கீழே கரணை காலிலிருந்து கொஞ்சம் மேலே குடங்கால் தெரிவது மாதிரி அந்த ஆடை மேலே விலகியது. உடனே இவங்க என்ன செஞ்சாங்க, ஏம்மா அங்கே வாமா, நீ முன்னால் போகிறது பொருத்தமாக தெரியல எனக்கு, நீ எனக்கு பின்னால் வா, நான் முன்னால் போகிறேன். ஆக்சுவலாக அந்த அம்மா தான் வழிகாட்டி, வழிகாட்டக்கூடிய நபர் தான் முன்னால் போகணும். ஆனால் இவர்கள் அந்த வெட்கத்தின் வெளிப்பாடு, அந்த கற்பொழுக்கத்தை பேணும் ஒரு அற்புதமான முன்மாதிரியாக, இத்தனைக்கு நபியாக ஆகலை, இனிமே தான் ஆகணும். சொன்னார்கள், நீ எனக்கு பின்னால் வர வேண்டும், எந்த பாதையில் செல்லணுமோ அந்த பாதையில் நீ போயிடுவேன்னு சொன்னாங்க. குர்ஆன் இந்த வரலாற்றை சொல்லிவிட்டு சொல்லுகிறது, தம்ஷி அலஸ்தியாய், அந்த பெண்மணி வெட்கத்தோடு நடந்து சென்றாள். அங்கே பெண்ணின் வெட்கத்தையும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஒழுக்கத்தையும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்படியானால் இஸ்லாமிய பெரியவர்களே, ஆண்களாகிய நமக்கும் அதுபோல ஒரு ஒழுக்க சிந்தனை வேண்டும். பிறர், அஹ், பிற பெண்களை பார்ப்பதிலே நமக்கு கொஞ்சமும் அனுமதிக்கப்பட்டதில்லை. ஒரு முறை யதார்த்தமாக பார்வை விழுந்தால் அந்த பார்வை மட்டும்தான் அனுமதிக்கப்பட்ட பார்வை. இரண்டாவதாக நாம் பார்க்கிற பார்வை நமக்கான தீங்கை அது விளைவிக்கும், நமக்கான பாவத்தை அது சம்பாதித்து தரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஹதீஸில் வருது, அவர்கள் கன்னி பெண்களை விட அதிகம் வெட்கமுள்ளவர்களாக இருந்தார்கள். ஆச்சரியமா இருக்கு. அவங்க ஒரு ஆண் மகன், அவங்கள பற்றி சஹாபாக்கள் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு வெட்க உணர்வு கொண்டவங்களாக இருந்தாங்க, எவ்வளவு சுய ஒழுக்க சிந்தனை கொண்டவங்களாக இருந்தாங்கன்னு சொன்னா, ஒரு கன்னிப்பெண் எப்படி திரைக்குள் இருப்பாள், வெளியில் ஆண்களை பார்க்க மாட்டாளோ அதை விட கூடுதல் வெட்கம் கொண்டவர்களாக இருந்தார்கள் வேந்தர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சஹாபாக்கள் சொல்றாங்க. அது மாதிரியே சஹாபாக்களை வளர்த்தார்கள். பின்னொரு காலத்துல ஒரு போருக்கு சஹாபாக்கள் போறாங்க. அந்த எந்த நாட்டிற்கு எந்த ஊருக்கு போருக்கு சென்றார்களோ அந்த ஊரில் உள்ள காபிர்கள், ஒரு யூதர்கள் ஒரு முடிவு பண்ணாங்களாம், இந்த சஹாபாக்கள், இந்த முஸ்லிம்கள் நீண்ட காலமாக யுத்தம் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள், சரியா? இவர்களோடு இவர்களுடைய இவர்கள் தன்னுடைய மனைவிமார்களோடு இருந்தது ரொம்ப நாள் ஆகிவிட்டது. ஆகவே நாம் அவர்களை, அஹ், வேறொரு வகையில் நாம் வெற்றி கொள்ளலாம் என்று ஊரில் உண்டான இளம் பெண்களை எல்லாம் அந்த ஊருக்கு வெளியில் ஒரு இடத்திலே நிறுத்தி வைத்து இவர்களை மயக்கும் ஒரு காரியத்தை செய்தார்களாம். வரலாற்றிலே பதிவு உண்டு. இப்போ அந்த பெண்கள் எல்லாம் வெளியில் நின்று கொண்டார்கள். சஹாபாக்கள் அந்த ஊருக்குள் வந்ததும் அமீருல் முஃமினீன் உபைத் இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாம், இங்கே ஏதோ நம்முடைய ஈமானுக்கு சோதனையான ஒரு நிகழ்வு நடக்க இருக்கிறது, ஆகவே எல்லோரும் பார்வையை தாழ்த்தி கொண்டே செல்லுங்கள், எல்லோரும் பார்வையை தாழ்த்தி கொண்டே உள்ளே போங்க என்று அமீருல் முஃமினீன் உத்தரவிட, படைத்தளபதி உத்தரவிட, சஹாபாக்கள் எல்லோருமே, கூட இருந்த தாபியன்கள் எல்லோருமே போன அந்த காட்சியை கிதாபுகள் எழுதுறாங்க. அல்லாஹ் அக்பர். அந்த ஊரு பெண்களும் சரி ஆண்களும் ஆச்சரியப்பட்டு போனாங்க, இவங்க மலக்குகளா மனிதர்களா, அட ஊருக்குள்ள வர்றாங்க, ஆனா எப்படி பார்வையை பேணிக்கொண்டு வர்றாங்க என்று ஆச்சரியப்பட்டார்கள். அவர்களுக்கு அந்த, அந்த ஊரிலே வெற்றியும் கிடைத்தது, அந்த ஊர் மக்கள் இஸ்லாத்தை தழுவுவதற்கும் அந்த ஒழுக்கம் காரணமாக அமைந்தது.
இதுதான் நாம. இப்போ இதை நாம தொடரும். நம்முடைய பார்வைகளை பேணுவதிலிருந்து நம்முடைய மற்ற செயல்களை நாம் அல்லாஹ் எதை தடுத்துள்ளானோ அந்த ஹராமிலிருந்து முழுமையாக நீங்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே வெற்றிக்கான அடையாளமாக குறிப்பிடுகிறான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நம்மை வெற்றி பெற்ற முஃமின்களில் சேர்த்தருள் புரிவானாக. எந்த தன்மைகளை குர்ஆனின் வழியாக நமக்கு கற்றுத்தந்தானோ அந்த தன்மைகளை கொண்டு வாழுகிற தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.